கேப்டனுடைய 32வது நாள் நினைவில இன்றைக்கு உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அன்பு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்களால இசையமைக்கப்பட்ட ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் அப்படின்ற பாடல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தேசிய கீதமாகவே ஆகிடுச்சு. அந்த பாடலை எங்கள் கழக சகோதரர்களோடு சேர்ந்து இன்றைக்கு அந்த பாடலை நாம் பாடி நமது தலைவர் அவர்களுக்கு இந்த நாள்ல அந்த அஞ்சலியை நான் செலுத்த இருக்கிறேன் என்பதை உங்ககிட்ட சொல்றேன். என்னோட இணைந்து யாரெல்லாம் பாடணுமோ நீங்களும் பாடணும் சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பாலே சேர்ந்து நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில், மன்னவர் காவிய நாயகனே என்னுயிர் தேசத்து காவலனே, பாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. இந்த பாடலை நமது தலைவர் அவர்களுக்காக இன்னைக்கு ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். இது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தேசிய கீதமாகவே இது ஆயிருச்சு. இந்த நாள்ல தலைவருக்காக இந்த பாடலை நான் சமர்ப்பிக்கிறேன் என்பதை உங்ககிட்ட சொல்றேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஐயா சிஎம் ஆயிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் என் மனசுக்குள்ள ஒரு ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல மனிதரை இழந்த பிறகு அவரோட பேரு புகழ் இருக்கும்போது இருந்த அளவை விட இன்னும் பயங்கர சிகரத்தில் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் தெரியும். ஏன்னா ஐயாவோட டிரைவர் வந்து எங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்ட் வெங்கடேஷ் அவர்கள். நிறைய நான் குழந்தையிலேருந்து இருக்கும்போதே அவரோட படங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து எனக்கு அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு, கல்யாணத்தோட மொத்த செலவும் அவர் தான் எடுத்துக்கிட்டாரு, குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கேட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஐயாவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட புகழாரம் இன்னைக்கு பார்க்கும்போது இவ்வளோ பெரிய சிகரம் வந்து இன்னைக்கு சாஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்படி ஒரு மனிதர் வந்து நமக்கு முதலமைச்சராக அமைஞ்சிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அந்த பாக்கியம் இந்த நாட்டுக்கு கிடைக்காம போனது நம்மளோட துரதிருஷ்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளோ மக்களும் சேர்ந்து அவருக்கு ஒரு ஓட்டு போட்டிருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு நிச்சயமாக ரொம்ப அன்னைக்கு அது ஒன்று தான் ரொம்ப ஆதகமாக இருந்தது. So we miss that. So really we miss you Captain sir in all good aspect. So may your soul rest peace. கண்டிப்பாக எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஒரு நல்ல மனிதர். இவ்வளோ பேருக்கு, அதான் இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு அவரோட படங்கள் வெளியே கிடையாது. பட் இன்னைக்கு அவரோட டெத்து வந்து ஒரு சகாப்தமாக அமைஞ்சிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரியான எல்லா மனசுலையும் இடம் பிடிச்ச ஐயா, நீங்கள் என்னைக்கும் நீங்காம கண்டிப்பாக எங்கள் மனசுல நிச்சயமாக இருப்பீங்க. இன்னைக்கு பிறந்த குழந்தை மனசுலையும் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு கேப்டன் ஐயா உருவாகணுங்கிறது என்னோட பெரிய ஆசை. அவர் மாதிரி இன்னொரு ஒரு மனிதரை திருப்பி இந்த நாடு பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ ஐயாவை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறோம், இன்னும் எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி கடையம் ராஜு சார் சொல்லவே வேண்டாம். எந்த கச்சேரிக்கு போனாலும் வந்து பாட போகிறோம் ஆட போகிறோம் அப்படின்னா சின்ன பேமெண்ட்டு தான் பேசுவார், பெருசாக பேசவே மாட்டார். ஆனால் அந்த கச்சேரியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 பேர் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பேருக்கும் நம்ம வாழ்வு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட எண்ணம். எல்லா கச்சேரிக்கும் கூப்பிடுவார், எல்லா டேட்டுக்கும் சொல்லுவார். ஆனால் கம்மி பேமெண்ட் கொடுக்குறேன் ஏன் அப்படின்னா என்னோட அந்த பேமெண்ட்லேருந்து கம்மி பண்ணி ஒரு 2 பேர் வாழ்வாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருக்குமே அது சேரணும்னு நினைக்கக்கூடிய அவரும் ஒரு நல்ல மனிதர். ஸோ அந்த மாதிரி மனிதர்களை இணைஞ்ச ஒரு நினைவு அஞ்சலி தான் இன்னைக்கு பிரேம்நாத் சார் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ஒரு குட் காஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு அதில் பங்கெடுத்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மோடமணி சார் பற்றி நான் 2-3 ஈவெண்ட்டில் பழகியிருக்கேன். ஸோ ஃபுல் டைம் வந்து எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் அவரோட எண்ணம். ஸோ ரொம்ப நேரம் குறைவாக இருக்கிறதுனால இன்னும் நிறைய பேச விரும்பலை. Thank you for making me a part of this event sir. நன்றி நன்றி, thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு படம் நான் வந்து என்னோடய படம் பிரசாத் லேபில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஐ மீன் ப்ரிவ்யூ போட்டாங்க. படம் முடிச்சுட்டு வெளியில் வந்தப்போ எனக்காக ஒரு பர்சன் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அவர் தான் கடையம் ராஜு அங்கிள். ஃபஸ்ட்டு படத்தில் என்னை பார்த்து அப்ரிஷியேட் பண்ண ஃபர்ஸ்ட் பர்சன் அவர் தான். அதுக்கப்புறம் நிறையா படம் பண்ணேன். என்ன படம் ரிலீஸ் ஆனாலும் ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் வர்றது அவர்கிட்ட இருந்து தான். படம் பார்த்தேன், என்னோடய ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்கிறது அங்கிள் தான். அதே மாதிரி I'm not a singer. என்னை நிறையா ஸ்டேஜில் பாட வச்சார், என்கரேஜ் பண்ணார். சொல்லிகிட்டே போகலாம் அங்கிளை பற்றி சொல்லணும்னா நிறையா ஈவெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. இந்த டிசம்பர் கூட எனக்கு மெசேஜ் பண்ணி 1ஆம் தேதி அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்குது, கண்டிப்பாக வந்துருன்னு சொன்னார். அண்ட் ஏற்றுக்கவே முடியல இந்த விஷயம் என்னால். அண்ட் அப்புறம் விஜயகாந்த் சார், அவரால் தான், கடையம்ராஜு அங்கிளால் தான் நான் விஜயகாந்த் சாரையும் மீட் பண்ணேன். ஸோ அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எங்களை ட்ரீட் பண்ணார். உமன்ஸ்க்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு. நான் அவர் மேலே பயம் இருந்தது, ஆனால் அந்த பயம் மரியாதையாக மாறிடுச்சு. அவ்வளோ ஒரு நைஸ் கேரக்டர் அவர். அதே மாதிரி போண்டாமணி சார் ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸோடு இருப்பார். என்னை மேடம் கூப்பிடுவார். சின்ன பொண்ணுனா அப்போ கூட அவர் மேடம்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கூப்பிடுவார். ஸோ இந்த டைமில் அவங்க குடும்பம், அவங்க ஃபேமிலி ரொம்ப ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக பிரேம்நாத் சாருக்கும் ஆண்டனி சாருக்கும் என்னோட நன்றி. Thank you.